எல்லாரும் அழ வச்சிட்டீங்க சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். யாரெல்லாம் பேசணும்னு எல்லாரும் அழ வச்சுக்கிறீங்க இன்னைக்கு. ரொம்ப ஒரு நாங்க எல்லாருமே ஒரு ஃபேமிலியா டிராவல் பண்ணிருக்கோம். தாய் தந்தைங்க 3 BHK, அதுக்கு என்ன அர்த்தம்னு நான் சொல்றேன். நான் சினிமாக்கு வந்த காலத்துல இருந்து இது என்னோட 40வது படம் ஒரு நடிகனா. எங்க தாய் தந்தை கிட்ட அந்த விஷயத்த ஷேர் பண்றப்போ எங்க அப்பா பார்த்து சொன்னாரு, 40 படம் நடிச்சிட்டாரு சித்து அப்படின்னாரு. அந்த கேள்விக்கு நான் பதிலும் சொல்ல, ஆனா அந்த கேள்வியில ஒரு பெருமை இருந்தது, ஒரு ஆச்சரியம் இருந்தது. எங்க அப்பா கண்ணில் ஒரு ரிலீஃப். எல்லாரும் அழ வச்சிட்டீங்க சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். எல்லாம் செல்வம், ரவி, அருண் விஸ்வா, யாரெல்லாம் பேசணும்னு எல்லாரும் அழ வச்சுக்கிறீங்க இன்னைக்கு. ரொம்ப எமோஷனலான ஒரு தருணமா இருக்கு. அதான் கர்ச்சி போட வந்துட்டேன். இந்த 40 படங்கள் அமைச்சு கொடுத்தது தாய் தந்தை. தாய் வந்து எழுத்தாளன், தந்தை வந்து தயாரிப்பாளர். அவங்க ரெண்டு பேரும் என்னை நம்பி என் மேல முதலீடு செஞ்சு, என்னை அழகா காட்டணும்னு முயற்சி செஞ்சு, என்னை பிரசுத்தப்படுத்துறதுக்கு அவங்க சொந்த காசு போட்டு, எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் அவங்களுக்காக உழைச்சு, எனக்கே 40 படம் தாண்டினது வந்து ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைங் நிகழ்வா இருக்கு. அந்த 40வது படத்தை வந்து ஒரு தாய் தந்தை எனக்காக அமைச்சு கொடுக்குறாங்க. தாய் எழுத்தாளன் ஸ்ரீ கணேஷ், தந்தை வந்து தயாரிப்பாளன் அருண் விஸ்வா. Thank you Sri, என்னை நம்பி எனக்காக இந்த பிரபுங்கிற கேரக்டர் கொடுத்ததுக்கு. அண்ட் இவ்வளோ இமோஷனல் ஆக்குற அளவுக்கு, அதுவும் ரிலீஸ்க்கு முன்னாடி இவ்வளோ இமோஷனல் ஆக்குற அளவுக்கு ஒரு கதையும் ஒரு படத்தையும் இவ்வளோ முதலீடையும் என் மேல போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அருண். என்னோட 40th film is your second film, my 40th film, and this relationship will continue. And everything became memorable because of what you did. And நம்ம ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் சப்போர்ட் பண்ணோம், ஸ்ரீயோட ஸ்கிரிப்டை சப்போர்ட் பண்ணோம். அந்த ஸ்ரீ வந்து படம் last day shooting silent shot montage எடுக்கிறப்ப கூட அந்த ஃபுல் பவுண்ட் ஸ்கிரிப்டை செக்யூரிட்டி பிளாங்கெட் மாதிரி செட்டில் பிடிச்சிப்பாரு ஸ்ரீ கணேஷ். அது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் தாய் தந்தை, இந்த 3 BHK உருவாகிறதுக்கான காரணம் ஒரு தாய் தந்தை கேரக்டர்ஸ்ல வாசுதேவன், சாந்தி. இது முக்கியமா 3 BHK வந்து இந்த தாய் தந்தை பத்தின படம். ஸோ சரத்குமார் அண்ட் தேவயானி ரெண்டு பேருமே என்னோட 40வது படத்துல என்னோட இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் நீங்க எனக்காக இந்த படம் பண்ணது நான் I never forget it.
அண்ட் நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். This unit was very emotional. And அதுக்கு முக்கியமான காரணம் Sarath and Devayani, Sarath sir and Devayani ma'am. அவங்க எங்களை பார்த்துக்கிட்ட விதம், அவங்க வந்து இவ்வளோ படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் கூட ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்டையும் அவங்களோட ஃபர்ஸ்ட் படத்தோட ஒரு பிளேஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுது. அவங்க எல்லாரையும் ஈக்குவலா பார்த்தது. அவங்க வந்து பயிற்சிங்கிற பேர்லயா இருக்கட்டும், புரிதலுங்கிற பேர்லயா இருக்கட்டும், அக்கறைங்கிற பேர்லயா இருக்கட்டும், அவங்க எடுத்துக்கிட்ட எஃபர்ட், டைம், பேஷன் அதெல்லாம் பயங்கர இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம். அண்ட் ஏன்னா அவங்க ஃபிலிம் காலத்துல இருந்து ஒரு வருஷம் தியேட்டர்ல ஓடின படங்கள் எடுத்த மிகப்பெரிய திரை நட்சத்திரங்கள். அண்ட் தேவயானி மேம் வந்து ஒரு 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 குடும்ப தலைவி, ஒரு செட்டுக்கே அழகு, ஒரு செட்டுக்கே லட்சணம், ஒரு செட்டுக்கே ஒரு பணிவு, எல்லாமே தேவயானி மேம் இந்த செட்ல. அண்ட் எவ்வளவு கஷ்டமான ஒரு ஷூட்டிங் இருந்தாலும் அந்த ஃபேஸ்ல இருக்கிற ஒரு ஸ்மைல், சரி வாங்க எதுக்கு எல்லாரும் டல்லா இருக்கீங்க, let's keep on moving, let's keep trying அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் நான் எவ்வளவு thanks சொன்னாலும் அது பத்தாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.